எம்மா, சுபி வீட்டுக்கு வந்துட்டானா? என்ன அதிசயமா இன்னைக்கு வந்தது வராதமா அண்ணனை தேடுற? அவன் இன்னும் வரலையே. அப்பாடா, இப்போதாம்மா நிம்மதியா இருக்கு. இன்னைக்கு என்ன கூத்தோ. அப்பாடா, டிவி ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேயரையும் கைப்பற்றியாச்சு. இன்னைக்கு அவன் வர்றதுக்குள்ள மூணு கேம்னாலும் முடிச்சிடணும். இந்த பையன் இருந்தால் இந்த மாதிரி கேமெல்லாம் விளாடவே விட மாட்டான். எப்படியாச்சும் இன்னைக்கு இந்த பறவை காலை பிடிக்கிறோம். இந்த இடத்துல தான் டக்கு டக்குன்னு அவுட் ஆகும். கடவுளை கடவுளை, எப்படியாவது மேலே போயிடணும், மேலே போயிடணும்.
ஐயோ, பசங்களோட இருந்ததுல வீடியோ கேமை மறந்துட்டோமே. கரவள்ளி வந்துட்டா போலயே. நான் வர்றதுக்கு முன்னாடி எதுக்கு டிவியை போட்ட?
ஏன் நீ வந்தோன்னே தான் டிவி போடணும்னு சட்டம் எதுவும் இருக்கா?
சோபி, ஃபர்ஸ்ட் பிளேயரை என்கிட்ட கொடுத்துரு.
நேற்று சண்டையில் அம்மா என்னெல்லாம் சொன்னாங்க? யார் ஃபர்ஸ்ட் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேயர்னு சொன்னாங்களா இல்லையால? அப்புறம் எதுக்குல என்கிட்ட வந்து கேட்குற? போல.
எம்மா, இவள வந்து கொஞ்சம் என்னன்னு கேளு.
இந்த வந்தோன்னே ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இப்போ வந்தேன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேரையும் ஆஞ்சி போடுவேன்.
இதுக்கு மேல அம்மாட்ட கேட்டா வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் விட்டு பிடிப்போம். சோபி, அப்ப வேற கேம் போடுமா?
ஆ, இப்போ எப்படி இருக்கு? இப்படி கேட்டு பழகு.
இனிமே இப்படியே பேசுறேம்மா, நீ காண்ட்ரா போடுமா. எப்படி உன்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் பிளேயரை வாங்குறேன்னு பாருட்டி. சோபி, வேகமா வா. நீ லேட்டா வர்றதுனால நான் பள்ளத்துல விழுறேன்.
ஏய், இதுல ஜம்பிங் பட்டன் ஒர்க் ஆக மாட்டேங்குதுல.
அப்படியா? அப்ப வா, ஜாஸ்திக்கு மாத்திக்கலாம்.
ஆ, அசுக்கு புசுக்கு.
கரவள்ளி.
சுபி, நான் இந்த ஸ்டேஜெல்லாம் பார்த்ததே இல்லைல.
இது என்ன சோபி, அண்ணன் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போவேம்மா. என்ன அந்த கேப்டன் தான் நம்மள போட்டு தள்ளிடுவான்.
எப்போ முடிப்பான்னு தெரியலையே. சுபி, சும்மாவே உட்காந்துருக்க போர் அடிக்குதுல.
அப்ப இடத்த காலி பண்ணு.
ஏய், ரெண்டு பேரும் விளையாடுற மாதிரி வேற கேம் போடல.
சுபிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு சோபி. ஃபைனல் ஸ்டேஜ் போகாம அவன் கேமை விட்டு வெளியே வரவே மாட்டான்.
தண்ணி தாகமா வேற இருக்கு. இப்போ எந்திரிச்சு போனா நம்ம ஜாஸ்டிக்கை தூக்கிடுவான். சரி, நம்ம அம்மாவை கூப்பிட்டு பார்ப்போம். எம்மா, எம்மா, என்ன டீ வேணும் உனக்கு? எம்மா, கொஞ்சம் தண்ணி கோரி கொண்டு வந்து குடுமா. நானே இங்க அடுப்புல நின்று வெந்துகிட்டு இருக்கேன், எந்திரிச்சு வந்து குடிச்சிட்டு போடி.
அவளை கண்டுக்காத மாதிரியே மெயின்டைன் பண்ணுவோம். அப்பதான் தண்ணி குடிக்க எந்திரிச்சு போவா.
ஏல சுபி,
ஏதோ பேசாத சோபி, இன்னும் பத்து நிமிஷத்துல கேப்டனை முடிச்சிருவேன்.
அதான் பத்து நிமிஷம் ஆகுன்றானே, அதுக்குள்ள போய் குடிச்சிட்டு வந்துருவோமா?
அப்படி போடு போடு போடு. எப்பா இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. வாத்தல வாத்தல வாத்தல, வேகமா முடிச்சு விடுத்தல அவனை.
சுபி,
என்னம்மா சோபி, அதுக்குள்ள தண்ணி குடிச்சியா?
சுபி சுபி ஏல இப்படி பண்ற? ஃபர்ஸ்ட் பிளேயரை எனக்கு குடுல.
முடியாது போட்டி.
சுபி, அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேல.
சொல்லிக்கோ.
ச்சீ, ஒரு பிள்ளை தண்ணி குடிக்க போனப்ப போய் அந்த பிள்ளையோட ஜாஸ்திக்கு எடுத்திருக்கே, உனக்குலாம் வெக்கமாவே இல்லையா?
என்னனாலும் சொல்லிக்கோமா, எனக்கு பிடிச்ச கேம் விளையாடும்போது எனக்கு காதே கேட்காது.
அப்படியா? இப்ப பாருல.
எதுக்கு இப்ப டிவி ஆஃப் பண்ண?
அங்க என்னல சத்தம்? நீ எதுக்குல என்னோட ஜாஸ்திக்கு எடுத்த? அதான் நான் டிவி ஆஃப் பண்ணேன்.
இன்னைக்கு நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் டி. அங்க விட்ட கேமை இங்க முடிக்கிறேன் பாரு.
அம்மா, ஆ!
இன்னொரு தடவை நான் விளையாடும்போது டிவி ஆஃப் பண்ணி பாரு, அப்ப இருக்கு உனக்கு.
இந்த பயலோட நமக்கு ஒரே ரோதனை தாமா. இது இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் ஆடுறீங்க. இனிமேல் இது வீட்லயே இருக்க கூடாது.
ஏம்மா, இவள போட்டு அடிக்காம அதை தூக்கி ஏம்மா கீழே போடுற?
அடிக்கத்தாம்பல வந்திருக்கேன் விளக்கமாரோட.
ஏம்மா, என்ன ஏம்மா அடிக்கிற?
ஏன்னா இப்படி கால்கிட்ட சமட்டாதான்னு எத்தனை தடவை சொல்றேன்? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது?
ஏம்மா அடிக்காதம்மா, விட்டுருமா.
இனிமேல் பிள்ளை மேல கைய வப்பியால வப்பியால.
ஏம்மா வைக்க மாட்டேம்மா, விட்டுருமா, அம்மா விட்டுருமா.
இனிமேல் கையை நீட்டி பாரு, கையை சுக்கு சுக்கா முறிச்சிடுறேன்.
ஏம்மா விளக்கமாறுல ஈக்கி குத்துதும்மா, விட்டுருமா.
இந்த அறிவு சண்டை போடும்போது இருந்திருக்கணும்ல. இன்னைக்கு அப்பா வந்துகிட்டோம், அப்புறம் தான் இருக்கு உனக்கு.
எம்மா, நீ கொடுத்ததே எனக்கு ஒரு வாரம் தாங்கும்மா. அப்பாட்ட சொல்லி உன் பிள்ளை ஜோலியை முடிச்சு விட்டுறாதம்மா.
அவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் இந்த ஆட்டம் ஆடுற? எந்திரிச்சு போல.
இனிமேல் எங்க எந்திரிக்க? அதான் கை காலெல்லாம் முடிச்சு போட்டியே.
உனக்கு என்ன டீ, எப்ப பாரு அந்த பையன்கிட்டே வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. வந்த உடனே ஒரு முகம் கை காலை கழுவுனோமே, வீட்டு பாடம் பண்ணோமே, அம்மாக்கு ரெண்டு உதவி பண்ணோமேன்னு இருக்கியா? அவனுக்கு இன்னைக்கு விழுந்தாட்டி நாளைக்கு உனக்கு விழுந்துரும், பார்த்து நடந்துக்க. அம்மா நான் இல்லம்மா, அவன் தாம்மா. நீ ஒன்னும் லேசுப்பட்டவே இல்லடி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போய் முகத்தை கழுவு. இனிமேல் சண்டை போட்டு பாருங்க, அப்புறம் தானே இருக்கு ரெண்டு பேருக்கும்.
நான் நல்லா இருமா சோபி.
நீ இங்கே இரு, அப்பா வர்ற வரைக்கும் ரூமை விட்டு வெளியவே வரக்கூடாது.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
கொஞ்சம் இந்த பாட்டை நிப்பாட்டுறீங்களா? இருக்கிற வேதனையில இவனுங்க வேற.